வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாம திருப்பண மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் 1066 பணிகள் பணமும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளக்கம் பழனியாண்டம் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாஜன். இந்த பாடல் எம்பெருமான் திருவடியை துதிக்க அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். எல்லாம் வல்ல பழனிவேல் முருகா, உடலை உயிர்விட்டு பிரியும் முன்பாக உன்னுடைய திருவடியை வழிபட்டு உய்ய அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன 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 தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பணிகள் பணமும் அணிகொள் துயில்கள் பழைய அடிமையோடு மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே எயினர் வைனின் முயலும் மயிலை இருகை தொழுது புணர்மார்பா அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும்பேலா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாள். இதான் பாடல். ரொம்ப எளிமையான பாடல், ஆனால் நிறைய நிறைந்த செறிந்த கருத்து உடைய கருத்து செறிவு நிறைந்த பாடல். பணிகள் பணம் அணிகொள் துயில்கள் பழைய அடிமையோடு மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இப்போ பணிகள் பணமும் அப்படின்னா ஆபரணங்கள், பணமணியும் ஆடைகள், பழைய அதாவது பழகி வந்த அடிமை ஆட்கள், மனைவி, பகரில் சொல்லப்போனால் இவர்கள் ஒருவரும் இவர்கள் ஒன்றும் கூட வருவதற்கு அருமையான முடியாததான பயணம், அதாவது மரண யாத்திரையில் உயிர் பிரிய நல்ல குணமும் நல்ல மனமும் கொண்ட உறவினர் ஒன்று கூடி அடைந்து விறகினிடையே இந்த உடலை போட்டு தீயிடும் கொடிய செயலை செய்வதற்கு முன்பே அடிமையாகிய நான் உன்னுடைய திருவடிகளை என் உள்ளம் குளிர துதிக்கும்படியான ஓர் உயர்ந்த பண்பை தந்தருள்வன் வேண்டார் முதல் பதில். ரெண்டாவது பதில இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே எயினர் வைனின் முயலும் மயிலை இருகை தொழுது புனர்மார்பா அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடுவேலா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாடு அப்படின்னு முடிகிறார். ரெண்டாவது பதில பெருமையில் தனக்கு நிகரில்லாத திருவண்ணாமலை பழனி என்னும் தலங்களுக்குரியவனே என்றும் இளையவனே இறைவனே இறைவனே முருகனே எயினர் வைனின் வேடரிடத்தே முயலும் திணைகாக்கும் தொழில் முயன்றிருந்த மயிலணைய வள்ளியை இரண்டு கைகொண்டும் கும்பிட்டு அணைந்த திருமார்பனை வரிசையாக நின்று தேவர்கள் பணிந்து வணங்க அசுரர்கள் யாவரும் இறக்கும்படி செலுத்திய வேலாயுத பெருமாளே அறிவு வலிமை தர்மநெறி வீரம் ஒளி அழகு இவைதமை உடைய பெருமாளே அடிகள் குளிர மொழிவது ஒரு நாளேன்னு சொல்கிற பாடல்.
இப்போ இந்த பாடலில் பகரில் ஒருவர் அப்படின்னா ஒருவர் வருக அரிய பயணம். இதை வந்து மரண யாத்திரைன்னு ஏற்கனவே ஒரு பொது திருப்படம் படிச்சிருக்கோம். இந்த மரண யாத்திரைன்னு குறிக்கிறார் சுவாமி. இது வந்து ரொம்ப நம்ம நிறைய திருப்புகழில் படித்த கருத்து தான். முதல்ல பணிகள் பணமும் அணிகொள் துயில்கள் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக. அதாவது மனித வாழ்வில் பாடுபட்டு என்னென்னமோ பண்ணி பொருள் தேடுறோம், பொன் தேடுறோம், மாட மாளிகைகள், மனைவி, மக்கள், எத்தனையோ உடைமைகள் சேர்க்கிறோம். இவை எல்லாம் உயிர் உடலில் இருந்து பிரிந்து தொலையாத வழிக்கு நெடும்பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது ஒன்று கூட கூட வராது. இந்த பயணத்தை அடிகளார் இன்னொரு திருப்பூரில் மரளியூர் புகும் மரண யாத்திரையினர் படித்தோம் நம்ம. அந்த நிலை வருவதற்கு முன்பாகவே இறைவனுடைய திருவடியை வழிபட்டு மெய்நிலையை பெற வேண்டும்னு அடிகளார் சொல்றார். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரணாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானேங்கிறார். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் யார் அறிவார் சா நாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டு எம்பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாளும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. திருஞான சம்பந்த பெருமான அருட்பாளர் பட்டினத்தடியார் சொல்றார். அத்தமும் வாழ்வும் மகத்து மட்டே விழி அம்பு ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலை மேல் வைத்தெழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமேனர். நாடு நகர் மாடு வீடு நல்பொருள் எல்லாம் நமன் வரும்போது நாடி வருமோ, கூடு போன பின்பு அவற்றால் கொள்பயன் என்னோ, கூத்தன் பதம் குறித்து நின்று ஆடாய் பாம்பேனார் பாம்பாட்டி சித்தர். பல்வேறு அடிகளார் அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க இதே கருத்து. மற்றபடி இந்த பாடலுடைய பொருள் வந்து ரொம்ப வெளிப்படையானது. அதில் பின்பதியில் ஒப்பற்ற திருவண்ணாமலை திருப்பழனி ஆகிய திருத்தலங்களை உரிமையாக கொண்ட பெருமாளுங்கிறார். என்றைக்குமே எங்கிருந்தும் பழனாபுரி இறைவன் மேலே நம்ம குருநாதருக்கு அளவற்ற காதல், அன்பு, உள்ள பெருக்கு. திருவண்ணாமலை அஃப்கோர்ஸ் அவருக்கு அனுகிரகம் செஞ்ச இடம். அதோட திருப்பழனியின் சபாத்தில் கொண்டு வர்றார். இளம்பூரணனை என்றும் இளையோய் திருமுருகாற்றுப்படை சொல்கிற மாதிரி முருகப்பெருமானை வள்ளிநாயகி சொல்றார். வேடர் இருந்த திணைப்புணத்தை காக்கும் தொழிலில் முயன்றிருந்த மயில் போன்ற வள்ளிநாயகங்கிறார். அவளை இரு கைகளும் கூப்பி தொழுது தழுவி திருமார். இதில் என்ன அர்த்தம்? எம்பெருமாவுடைய கருணை. ஜீவாத்மா எப்படி பரமாத்மாவை நினைத்து கொண்டிருந்தால் பரமாத்மா எப்படி ஜீவாத்மாவை சேரும் இருக்கான உதாரணம். அடுத்தது, வரிசையாக நின்று தேவர்கள் பணிந்து வணங்க அசுரர்கள் யாவரும் இறக்கும்படி வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளே அப்படின்னு எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை சொல்லி மெய்யறிவு, சர்வ வல்லமை, அறநெறி, புகழ், அழகு ஆகியவற்றுடைய பெருமையில் மிக்கவரேன்னு எம்பெருமானை கொண்டாடுறது. அடுத்தது மரண வழிக்கு போகும் முன்பு, விறகிடையே இந்த உடலை போடும் முன்பு அடியேன் தேவருடைய திருவடிகளை உள்ளம் குளிர வழிபட்டு துதிக்கும் திருவருளை தந்தருளும்னு எம்பெருமான்ட்ட வேண்டிக்கிறார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற கருத்தை முன்னிலைப்படுத்திய இந்த வேண்டுகோளை எம்பெருமான் திருப்பாத்தில் வைக்கிறார். இந்த பாடலை எல்லாம் அல்ல பழனியாண்டவன் திருவிழி சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரம் குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சந்திரம் முருகாஜன் பழனியாண்டவனுக்கு அரோர் அரோர் அரோர்.